எல்லாருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் மாத பொது பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயம்தான், இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றது எல்லா பலனும் எல்லாருக்கும் நடக்கும்னு தயவு செஞ்சு யாரும் எதிர்பார்க்காதீங்க. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட ஜாதகம் எப்படி இருக்குது, இப்போ என்ன தசாபுத்திகள் நடந்துகிட்ருக்கு, இதெல்லாம் டீட்டெயிலாக பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் அப்படின்றது தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். மிதுனமில் பிறந்திருக்கவங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் அப்படின்றது பார்க்கும்போது கல்வி சம்பந்தமான விஷயங்கள் அப்படின்றது நல்லபடியாகவே இருக்குன்னே சொல்லலாம். மாணவ மாணவிகள் இப்போ நீங்கள் உயர்கல்வி படிக்கணும், வெளிநாடுகள் போய் படிக்கணும், வெளி மாநிலங்கள் போய் படிக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களோட அந்த மாதிரியான ஆசைகள் அப்படின்றதெல்லாம் சில பேருக்கு நிறைவேறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். இன்னும் சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச இடங்களில் அட்மிஷன் கிடச்சி நீங்கள் அங்கே படிக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தும். கல்வி சம்மந்தமாக எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. ஒரு எஜுகேஷன் லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்க, இல்லைன்னா உங்களுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்காக உங்களோட பேரண்ட்ஸு யார்கிட்டையாவது கடன் கேட்டிருக்காங்க அப்படின்னாலும் சரி, இந்த மாதிரி அந்த கல்வி சம்மந்தமாக என்னென்ன விஷயங்கள் இருக்கோ எல்லாமே வந்து சாதகமாக தான் இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா வேலை வாய்ப்புகளில் சொல்லலாம். வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்க சந்தோஷமாக ட்ரை பண்ணுங்கள். ஒருவேளை உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக சில பேருக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வேலை அப்படின்றது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு, இந்த வேலை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ரெண்டு விதமான பலன்கள் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம்.
ஒன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜாதகம் பலவீனமாக இருக்கவங்களுக்கு, தசாபுத்திகள் சரியில்லாதவங்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படும். இந்த பிரச்சனைகள் ஏற்படுதே அப்படின்னு யாரும் கவலைப்படாதீங்க. என்ன கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்றது பார்க்கும்போது அந்த பிரச்சனையை நம்ம எந்த மாதிரி வந்து தீர்க்கணும் அப்படின்றதுக்கான ஒரு ஐடியாவும் கிடச்சிரும். ஏன்னா மிதுனத்தை பொறுத்த வரையும் நம்ம சொல்ல வேண்டியதில்லை, எல்லா விஷயங்கள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு அனுபவ அறிவு அப்படின்றது உங்களோட பிறவி குணம்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது இந்த அனுபவ அறிவு அப்படின்றது உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஒன்றும் பெரிய அளவுலலாம் வந்து பிரச்சனைகள் ஏற்படாது. சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி இருக்க தான் செய்யும். ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை எப்படி வந்தது எப்படி போனது அப்படின்னே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக கொண்டு போயிடுவீங்க. இதுவே ஜாதகம் நல்லபடியாக இருக்கவங்களுக்கு, தசாம்புத்தி நல்லபடியாக இருக்கவங்களுக்கு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா, நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து இந்த ப்ரொமோஷன், சேலரி இன்க்ரிமெண்ட்டு இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா. சில பேர் பிடிச்ச இடங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் வேணும் அப்படின்ற மாதிரிலாம் வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து நீங்கள் உங்களுக்கான நல்ல விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தும். சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்க, தொழில் வகையில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த மாதம் அப்படின்றது கொஞ்சம் அந்த ஒரு ஏற்ற இறக்கம்ன்றதெல்லாம் இருக்கத்தாங்க செய்யும். அந்த தொழில் ரீதியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா முதலீடுகள் பண்ணுறது, அதாவது இந்த பண விஷயங்கள் சொல்கிறேன், சரிங்களா. இந்த பண விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த எதிர்பார்க்காத செலவுகள்னு சொல்கிறோம் பாருங்கள், செலவுகளாக இருக்கட்டும், அதே மாதிரி இந்த தொழில் ரீதியாக வந்து கொஞ்சம் கஷ்டங்கள் நஷ்டங்கள் அப்படின்ற மாதிரி இருக்கத்தான் செய்யும். அதுக்கு அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா சுப நிகழ்ச்சிகளில் சொல்லலாம். ஏன்னா குடும்பத்தில் வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் நல்லபடியாகவே தான் இருக்குது. குழந்தை பாக்கியம், திருமணம் அப்படின்ற மாதிரிலாம் வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் ஓரளவுக்கு நல்லபடியாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தான். இது பொது பலன்கள் தான். உங்களோட ஜாதகமும் நடக்கக்கூடிய தசாம்புத்திகளும் சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும், அதையும் நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு சின்ன எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாம்புத்திகள் அப்படின்றது குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்துறதுக்கு சாதகமாக அமையணும். அதே மாதிரி தான் திருமணத்துக்கும் நடக்கக்கூடிய தசாம்புத்திகள் அப்படின்றது திருமணத்துக்கு சாதகமாக இருந்தது அப்படின்னா சில பேருக்கு நீங்கள் ஆசைப்படுற மாதிரியான வந்து திருமணம் அப்படின்றதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒருவேளை உங்களோட ஜாதகம்ல காதல் திருமணத்திற்கான கிரக அமைப்புகள் இருந்து இப்போ நடக்கக்கூடிய தசாம்புத்திகளும் திருமணத்துக்கு சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா சில பேரோட காதல் காதல் திருமணம் அப்படின்ற மாதிரி கொண்டு போகும். ஏன்னா அந்த காதல் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் சொல்லும்போது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா மிதுனத்துக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படின்றது கொஞ்சம் புது அனுபவங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும் தான். அதாவது அந்த காதல் சார்ந்த உணர்வுகளை ஏற்படுத்துறது, புதுசாக ஒருத்தரை வந்து காதலிக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்துறது, புதுசாக ஒரு பந்தத்தை ஏற்படுத்தி கொடுக்கறது, இந்த மாதிரி அந்த காதல் சம்மந்தமாக வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த ஆசைகள் அப்படின்றத வந்து ஒரு விதத்தில் தூண்டி விட்டுக்கிட்டு தான் இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக பொருளாதாரம் பார்க்கலாம். பொருளாதாரம் பெரிய அளவில் சொல்லிக்கிற மாதிரி இல்லை தான், இருந்தாலும் எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் அந்த செலவுகள் அப்படின்றதையும் குறைச்சிக்கோங்க. பண வரவு அப்படின்றது கிடைக்கும் தான். செலவுகள் என்ன மாதிரியான செலவுகள் ஏற்படும் அப்படின்னு பார்த்தோம்னா எதிர்பார்க்காத செலவுகள். அதே மாதிரி வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த வண்டி வாகனங்கள் மூலமாக செலவுகளை ஏற்படுத்துறது அப்படின்ற மாதிரி. வண்டி வாகனங்கள் அப்படின்னு சொல்லும்போது இன்னொரு விஷயத்தையும் சொல்ல வேண்டியதாக இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எந்த வண்டி வாகனத்தில் போனாலும் சரி, ட்ராவலிங் அப்படின்னு வரும்போது கொஞ்சம் கவனமாக தான் இருந்துக்கணும். ஒன்றும் பெரிய அளவில் பயப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்றது இந்த ட்ராவலிங் டைமில் ஏற்படத்தான் செய்யும்.
உடல் நலம் இது பொதுவாகவே வந்து ஏற்படக்கூடிய விஷயம்தாங்க. நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். இந்த மிதுனமில் பிறந்திருக்கவங்களுக்கு இந்த மாதங்கள் அப்படின்றதெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா மிதுனமில் பிறந்திருக்கவங்களுக்கு இந்த வாய்ப்புண்ணு வர்றது, அதே மாதிரி வயிற்று வலி, வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் கேஷுவலாக நடக்கக்கூடிய விஷயம்தான். உடல் நலத்தில் அந்த மாதிரியான பிரச்சனைகள்ன்றது ஏற்படத்தான் செய்யும். அந்த உடல் உஷ்ணம் சம்மந்தமான உடல்நல பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி முடிஞ்ச அளவுக்கு அசைவம் சாப்பிட்றத தவிர்த்துக்கோங்க. ஏன்னா எதுக்காக சொல்கிறேன் அப்படின்றதையும் புரிஞ்சுக்கணும். ஏற்கனவே இந்த வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி இருக்குது. இதில் நீங்கள் அசைவம் அப்படின்றது சாப்பிட்றீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பிரச்சனைகளை அதிகமாக தான் ஏற்படுத்தும். அது ஒவ்வொருத்தரோட உடல்வாகுக்கு தகுந்த மாதிரி, புரிஞ்சுதுங்களா? சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா அசைவம் அப்படின்றது சாப்பிட்றாங்க அப்படின்னா அதுலேயும் மிதுனம்க்கே எடுத்துக்கலாமே. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா அந்த மிதுனமில் பிறந்திருக்கவங்களுக்கு சிக்கன் சாப்பிட்றீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இந்த வயிறு சம்மந்தமாக பிரச்சனைகளை ஏற்படுத்த தான் செய்யும். இது மிதுனமில் பிறந்திருக்கவங்களுக்கு பொதுவாகவே நடக்கக்கூடிய விஷயம்தான். அதனால் சைவ உணவுகள் அப்படின்றத சாப்பிடுங்க. அது உங்களோட ஹெல்த்துக்கும் பெட்டராக இருக்கும், உங்களுக்கும் பெட்டராக இருக்கும். குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஏற்கனவே இந்த வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல சொன்னேன் பாருங்கள், அதே மாதிரி தான் குடும்பத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். குடும்பமாக இருந்தாலும் சரி, வேலை பார்க்கக்கூடிய இடமா இருந்தாலும் சரி, பெரிய அளவில் உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்றத ஏற்படுத்தாது. அந்த வகையில் வந்து சந்தோஷம்தான். குடும்பத்துலேயுமே சொல்லணும் அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படத்தான் செய்யும். அந்த பிரச்சனைகளுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, உங்களுக்கு அந்த அனுபவ அறிவு அப்படின்றது இந்த மாதத்தில் வேலை செய்யும்னு. அந்த அனுபவ அறிவு மூலமாக வந்து ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்றத நீங்களே தீர்த்துக்குவீங்க. அப்படின்றப்ப ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் அப்படின்றது இல்லை. அதாவது உங்களோட குழந்தைங்கள் இருக்காங்க பாருங்கள், இந்த மிதுனமில் பிறந்திருக்கவங்க, உங்களோட குழந்தைகள் ஏதாவது இந்த கவர்மெண்ட் வேலை அப்படின்ற மாதிரி ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னா அவங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக அவங்க ஆசைப்படக்கூடிய அந்த கவர்மெண்ட் வேலை அப்படின்றது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். நல்லா கேட்டுக்கோங்க, இது பொது பலம்தான். அவங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் அப்படின்றது சாதகமாக அமையணும். அதுக்கு முன்னால் அவங்களோட ஜாதகத்தில் கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கான கிரக அமைப்புகள் இருக்கணும்.
நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்கோபம் அப்படின்றத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. எது முடியாதோ அதை தான் அவர் குறைக்க சொல்லுவார் அப்படின்ற மாதிரி நினைக்காதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த குடும்ப சூழ்நிலைகள் அப்படின்றது பார்க்கும்போது ஆகஸ்ட் மாதத்தில் மிதுனமில் பிறந்திருக்கவங்களுக்கு உங்கள் கூட பிறந்தவங்க இருக்காங்க பாருங்கள். கூட பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகளை தான் ஏற்படுத்தும். அதாவது அவங்களுக்கு அவங்களோட கூட பிறந்தவங்களாக இருக்கட்டும், அம்மாவாக இருக்கட்டும், அப்பாவாக இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏதாவது பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா மிதுனமில் பிறந்திருக்கவங்கள பொறுத்தவரை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா குடும்பம் அப்படின்னு பார்க்கும்போது வந்து உங்களுக்கு மட்டும்தான் நல்லபடியாக இருக்கே தவிர வந்து உங்களோட அம்மாவாக இருக்கட்டும், கூட பிறந்தவங்களாக இருக்கட்டும், அப்பாவாக இருக்கட்டும், அவங்களுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா பெரிய அளவில் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. அப்படின்றப்ப அந்த குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்றதா இருக்கட்டும், அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்றதா இருக்கட்டும், அதெல்லாம் வந்து தீர்த்து வைக்க வேண்டிய ஒரு ஒரு முக்கிய பொறுப்பில் தான் வந்து நீங்கள் இருக்கீங்க. அதை உணர்ந்து செயல்பட்டீங்கனாலே போதுமானது தான். புரிஞ்சுதுங்களா? வீட்டில் நான் அப்பா ஏதாவது ரொம்ப சத்தம் போடுறாரு, திட்டிக்கிட்டே இருக்கார், இல்லை அம்மாவே திட்டிக்கிட்டே இருக்காங்க, இல்லை கூட பிறந்தவங்க ஏதாவது சொல்லி சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல உங்களோட இதை எதுக்காக வந்து உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து அவங்களோட சூழ்நிலைகள் அப்படின்றது வந்து அந்த மாதிரி இருக்குது. ஏன்னா இருக்க கிரகநிலைகள் அப்படின்றது அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் அப்படின்றத ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்கும். அப்படின்னு இருக்கும்போது ஒருத்தருக்கு கோபம் ஏற்படுது அப்படின்னா அந்த கோபத்தை வந்து யார்கிட்ட காட்ட முடியும்? வீட்டில் இருக்கவங்கள்ட்ட தான் காட்ட முடியும். ஒருவேளை உங்கள்கிட்ட காட்டுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல அனுசரிச்சுட்டு போய்க்கோங்க. நீங்களும் கோபத்தில் எதையாவது பேசாதீங்க. ஆனால் நான் என்ன சொன்னாலும் நீங்கள் கேட்க மாட்டீங்க, இதான் நடக்கும். அது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். சரி, இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறதுக்கு வழிகளை பாருங்கள். புரிஞ்சுதுங்களா? அப்புறம் ஆன்மீகம், இந்த ஆன்மீகம் சம்மந்தமான வேலை தொழிலில் இருக்கவங்களுக்கெல்லாம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படின்றது ஒரு நல்ல மாதம்னே சொல்லலாம். ஏன்னா அந்த ஆன்மீகம் சம்மந்தமான விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது உங்களோட ஆசைகள் எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் வந்து நிறைவேறத்துக்கான வாய்ப்புகள் அப்படின்றதையும் சில பேருக்கு ஏற்படுத்தும். சில பேர் ஒரு வேண்டுதல் வச்சுருப்பாங்க ஏதாவது ஒரு விஷயத்துக்காக, அந்த வேண்டுதலை வந்து இப்போ நிறைவேற்றுறது அப்படின்ற மாதிரி. இன்னும் சில பேர் எடுத்துக்கிட்டிங்கன்னா குலதெய்வம் கோவிலுக்கெலாம் போயிட்டு வரணும், போயிட்டு வரணும், இல்லைனா பிடிச்ச கோவில் குளங்களுக்கு போயிட்டு வரணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்திருப்பாங்க. ஏதாவது தடை தாமதங்கள் அப்படின்ற மாதிரி ஏற்பட்டிருந்திருக்கும். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நீங்கள் ஆசைப்படக்கூடிய அந்த குலதெய்வம் கோவிலுக்காக இருக்கட்டும், உங்களுக்கு பிடிச்ச கோவில் குளங்களுக்கு போயிட்டு வர்றது, அதே மாதிரி உங்களோட வேண்டுதல்களை நிறைவேற்றுறது அப்படின்ற மாதிரியான வாய்ப்புகளெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துரும்.
கடவுளே இல்லை, எனக்கு கடவுள் நம்பிக்கைன்றதே வந்து கிடையவே கிடையாது அப்படின்னு பேசிகிட்டு இருந்தவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் அதை தான் பண்ணும். அந்த ஆன்மீகம் சம்மந்தமாக ஒரு விதமான ஆசைகளை வந்து பார்த்திங்கன்னா ஆசைகளையும் அதே மாதிரி அதை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் ஏற்படுத்தும். அப்படி இருக்கும்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், நான் கோவிலுக்கே எந்த கோயில் குளத்துக்கும் போக மாட்டேன், கடவுளே கிடையவே கிடையாது, எனக்கு கடவுள் நம்பிக்கையெல்லாம் கிடையவே கிடையாதுன்னு சொல்லிட்டு இருந்தவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் கடவுளை வந்து அவங்க கோவிலுக்கு போய் வேண்டிக்கலனாலும் மனசுக்குள்ளே வேண்டிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இருக்கா அந்த ஆகஸ்ட் மாதத்தில் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஆகஸ்ட் மாதம் வேறு ஒன்றும் பெரிய பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படுற மாதிரிலாம் இல்லைங்க. சரிங்களா? ஏன்னா இந்த மாதம் அப்படின்றது என்ன பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அந்த பிரச்சனைகள்லாம் வந்து எப்படி தீர்க்கணும் அப்படின்றதுக்கான அறிவு அப்படின்றத உங்களுக்கு கடவுள் ஏற்கனவே கொடுத்துருக்காரு. உங்களுக்கு நீங்கள் இருக்கீங்க அப்படின்றப்ப ஒன்றும் பெரிய அளவில் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. ஜாதகம் பலவீனமாக இருக்கவங்களுக்கு, தசாம்புத்தி சரியில்லாதவங்களுக்கு கொஞ்சம் எல்லா விதத்துலையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படத்தான் செய்யும். ஒன்றும் பெரிய அளவில் பிரச்சனைகள் ஏற்படுத்தாது, ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.